ஆதி கோரக்கி சப்தகன்னிகள் பட்டாணி சுவாமியே துணை. வணக்கம் நேயர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஜோதிட சாஸ்திரம் கேவி அஸ்ட்ரோ சேனல். இன்றைய தலைப்பு Lakinathin valimai. லக்கினம் எப்படி அமைந்தால் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும்? நீங்கள் கஷ்டப்படுறீங்களா, இல்லை முன்னேற்ற பாதை அடைய முடியலையா? மேலும் சங்கடங்களும் இடைஞ்சல்களும் அதிகமாக உள்ளதா? அப்போ இந்த பதிவை பாருங்கள். இதற்கு எல்லாமே காரணம் உங்களுடைய லக்கினத்தின் வலிமையே. லக்கினம் தாங்க நீங்கள். இந்த லக்கினத்தின் மூலம் ஜாதகருடைய தோற்றம், அழகு, அறிவு, புகழ், செல்வம், ஆரோக்கியம், மகிழ்ச்சி, அதிகாரம் எல்லாத்தையும் தெரிந்து கொள்ளலாம். லக்கினம் எந்த அளவிற்கு வலுவாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு எவ்வளவு போராட்டம், கஷ்டம், துன்பம் இருந்தாலும் அதை தாண்டி முன்னேற்ற பாதையை அடையவும் சரியான வழிகாட்டுதல் மூலம் மிகச்சரியான காலங்களில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்தும் முன்னேற்ற செயல்களும் வெற்றியும் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை உணர்த்துவது லக்கினத்தின் வலிமை மட்டுமே. இந்த லக்கினத்தின் வலிமையை ஜாதகத்தில் எப்படி கண்டறிவது என்றால், ஒவ்வொரு லக்கினத்திற்கும் இரு நண்பர்களும் இருப்பார்கள், இரு எதிரியும் இருப்பார்கள். உங்களுடைய லக்னாதிபதி நண்பர்கள் வீட்டில் இருந்தால் நற்பலன்களை பெறலாம். எதிரியின் வீட்டில் இருந்தால் மிகப்பெரிய கஷ்டத்தையும் துன்பத்தையும் முன்னேற்ற வாழ்வின்றி தவிப்பவராக நீங்கள் இருப்பீர்கள். லக்னாதிபதியின் வலிமை என்பது லக்னாதிபதியே எங்கே அமர்ந்துள்ளார், லக்கினத்திற்கு சுபகிரகம் தொடர்பு கொள்கிறதா, லக்கினத்திற்கு சுபர் பார்வை மற்றும் அசுபர் பார்வை, லக்கினசாரம், இப்படி இவற்றையெல்லாம் பார்க்க வேண்டும். மேலும் லக்கினத்திற்கு இயற்கை சுபகிரகம் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன், அடுத்து லக்கின சுபர்கள் ஐந்து மற்றும் ஒன்பதாம் அதிபதி. இது ஒரு ஜாதகருக்கு வலிமை தரும் அமைப்பு. என்ன இருந்தாலும் லக்கினத்தின் வலிமையே முதன்மையான ஒன்று. லக்னாதிபதி ஜாதகத்தில் எப்படியெல்லாம் அமர்ந்திருப்பார் என்று பார்ப்போம். லக்னாதிபதி உச்சம் பெற்றுள்ளாரா, ஆட்சி பெறுகிறாரா, நண்பர்கள் வீட்டில் உள்ளாரா, மூலத்திரிகோணம் பெற்றுள்ளாரா, கேந்திரம் பெறுகிறாரா, அஸ்தமனம் பெறுகிறாரா, கிரகண தோஷம் பெற்றுள்ளாரா, நீசம் பெற்றுள்ளாரா, வக்கிரம் பெற்றுள்ளாரா, லக்கினத்திற்கு ஆகாத எதிரி கிரகங்களின் தொடர்பை பெற்றுள்ளாரா, ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்தின் அதிபதிகள் தொடர்பை பெறுகிறாரா என்பதையெல்லாம் பார்க்க வேண்டும். இத்தகைய செயல்களை உங்களுடைய லக்னாதிபதி பெறும்போது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து நல்ல மற்றும் கெட்ட செயல்கள் இதன் மூலமாக தெரியப்படுகிறது. அசுபத்தன்மையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து செயல்களும் தடை தாமதம் ஏற்படுத்தி கொண்டே இருக்கும்.
ஒவ்வொரு லக்கணத்திற்கும் சுபர்களின் பார்வை என்பது ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடமே லக்கணத்திற்கு சுபர்கள் ஆவார்கள். இவர்கள் எல்லா லக்கணத்திற்கும் பொருந்தும். இந்த சுபர்களின் பார்வைகளின் மூலம், அதாவது ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியம் மற்றும் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம், இந்த இரண்டும் மிக பெரிய நற்பலன்களை உங்களுக்கு வழங்கும் இடமாகும். இவ்விடங்களில் உங்களுடைய லக்னாதிபதி அமையும் பொழுது மிகச்சரியான பாதை உங்களுக்கு அடையலாம். ஒரு உதாரணம் பார்க்கலாம். மேச லக்கினம். லக்கினத்தின் அதிபதி செவ்வாய். இவர் திரிகோணம் என்று சொல்லக்கூடிய ஐந்து ஒன்பதாம் இடங்கள் அமர்வது சிறப்பு. மேலும் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய நாலு ஏழு பத்து இந்த இடத்தில் அமர்வது சிறப்பு. மேச லக்கினத்திற்கு ஐந்தாம் இடமாகிய சிம்மத்திலும், ஒன்பதாம் இடமாகிய தனுசிலும், ஏழாம் இடமாகிய துலாமிலும், பத்தாம் இடமாக மகரத்திலும் அமர்வது சிறப்பு. இந்த இடங்களில் உங்களுடைய லக்னாதிபதி அமர்ந்தால் லக்கினம் வலுவாக உள்ளது என்று அர்த்தம். மேலும் அந்த லக்னாதிபதியை லக்கின சுபர்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் மற்றும் குரு பார்வை, தொடர்பு, இணைவு, மேலும் லக்கினம் பலப்படும். இவ்விடங்களில் உங்களுடைய லக்னாதிபதி அமர்ந்து பாபகரங்கள் பார்க்கிறதா சுபர்கள் பார்க்கிறதா என்பதை பொறுத்து உங்களுடைய லக்னாதிபதியின் வலுவும் அதனுடைய அமைப்பும் இதன் மூலம் தெரியும். எப்படி லக்னாதிபதி அமைந்தாலும் அவர்களை சுபத்துவமாக இயக்குது என்பது அடுத்தடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். இந்த மாதிரி ஜோதிட தகவலை பெற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நேயர்களே.